அதி கனமழையால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி மாவட்டத்தில் முதலமைச்சர் Mk Stalin இன்று நேரில் ஆய்வு செய்கிறார். இதற்காக சென்னையிலிருந்து விமானம் மூலம் தூத்துக்குடி சென்றடைந்தார் முதலமைச்சர் Mk Stalin. இதையடுத்து மழை வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்து பொதுமக்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்க உள்ளார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதை பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ஜெகதீஷிடம் கேட்கலாம். வணக்கம் ஜெகதீஷ், கூடுதல் விவரம் என்ன?
தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தூத்துக்குடி, நெல்லை ஆகிய மாவட்டங்களில் ஏற்பட்டுள்ள மழை வெள்ள பாதிப்புகளை பார்வையிடுவதற்காக தற்போது சென்னையிலிருந்து விமானம் மூலமாக தூத்துக்குடி விமான நிலையம் வந்து சேர்ந்திருக்கிறார். இங்கிருந்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முதல் கட்டமாக தூத்துக்குடி மாவட்டத்தில் வெள்ள பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு இடங்களுக்கு நேரடியாக சென்று அந்த பகுதிகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மழை வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்திருக்கிறார். மழை வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்த பிறகு அங்கு பல்வேறு இடங்கள்ல வந்து மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. தங்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பள்ளிகளுக்கும் நிவாரண முகாமுக்கும் நேரடியாக சென்று அவர்களுக்கு முதல்வர் அவர்கள் நிவாரணப் பொருட்களையும் வழங்கியிருக்கிறார். அதைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆய்வு பணிகளை முடிக்கும் முதல்வர் அவர்கள் நெல்லை மாவட்டத்திற்கு சென்று திருநெல்வேலி பகுதிகளில் வெள்ள பாதிப்புகள் ஏற்பட்ட பகுதிகளில் வந்து நேரடியாக வந்து ஆய்வுப் பணிகள் வந்து ஈடுபட்டிருக்கிறார். குறிப்பாக வந்து எந்தெந்த பகுதிகள் வந்து வெள்ளம் பாதிக்கப்பட்டிருக்கோ அங்கு நேரடியாக சென்று அங்கு ஆய்வுப் பணிகளை மேற்கொள்ளும் முதல்வர் அவர்கள் அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை முதல்வர் அவர்கள் வந்து வழங்கியிருக்கிறார். இன்று மாலை தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்ட ஆய்வுகளை முடித்த பிறகு இன்று மாலை ஒரு ஆறு மணி அளவில் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்து இந்த மழை வெள்ள பாதிப்புகள் தொடர்பாக ஆய்வு அவர் மேற்கொண்ட ஆய்வுப் பணிகளை மேலும் நிவாரணங்கள் ஏதாவது அறிவிக்கப்பட இருக்கிறதா என்பது குறித்தும் அறிவிக்க இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாக உள்ளது.
வெள்ள பாதிப்புகளை பார்வையிடுவதற்காக முதலமைச்சர் Mk Stalin தூத்துக்குடி சென்றடைந்தார். இதையடுத்து மழை வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்து பொதுமக்களுக்கு நிவாரண உதவிகளையும் வழங்க உள்ளார். இதை பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ஜெகதீஷ்.